நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள்.
அன்புள்ள ராஜலிங்கம் சார் அவர்களுக்கு உங்கள் மாணிக்கம் எழுதும் மடல். நலம் நலமறிய ஆவல். அறிவியலின் வளர்ச்சி நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு வளர்ந்து வந்தாலும் மழை பொழிய வேண்டிய நேரத்துல பெய்யலன்னா உலகத்தில் எந்த செயலும் நடைபெறாது. காரணம், மாரியல்லாது காரியமில்லை. மாரி என்றால் மழை என்று பொருள். உணவை விளைவிப்பதும் உணவாக ஆவதும் மழையே. உணவெனப்படுவது நிலத்தொடு நீரே என்கிறது புறநானூறு. உலகத்தில் இருக்கும் உயிரினங்கள் உயிர் வாழ மழை மிக மிக அவசியமானது. இதை பெய்தவன் பெருமழை உலகம் உய்யச் செய்தலின் என சம்பந்தரின் பாடல் சொல்லுது. நாட்டில் மழை வளம் சிறக்க வேண்டுமெனில் இல்லங்களில் மழை பதிகத்தை பாடச் சொல்றாங்க தமிழ் சான்றோர்கள். ராஜலிங்கம் சார், முன்னொரு காலத்துலலாம் மாதம் மும்மாரி பெய்தது. இப்போ பருவமழை கூட சரியா பெய்ய மாட்டேங்குது, அல்லது காலந்தவறி பெய்யுது. தென்மேற்கு வடகிழக்கு கோடை மழைன்னு இந்த பருவகால மழையாவது கிடைச்சாதான் காலந்தள்ள முடியும். விவசாயம் நமது குலத்தொழில். ஆனா மழை பொழிவை வைத்துதான் இத்தொழில் செழுமை பெறும். நீர் ஆதாரங்கள் ஏரி, குளம், குட்டை, ஆறு, கால்வாய், அருவி, கிணறுன்னு பல இருந்தாலும் மழை பொழிவை அடிப்படையா வச்சுதான் நம் முன்னோர்கள் உழவுக்கு தயாராவாங்க. மழை பொழிவை கணக்கிட அவர்கள் வீட்டில் இருக்கும் ஆட்டுக்கல்லை பயன்படுத்தினார்களாம். வீடுகள்ல அப்போதெல்லாம் மாவு அரைக்க ஆட்டுக்கல்லு, உரல், சமையல் பொருட்களை இடிக்க இவற்றை வீடுதோறும் வாங்கி வச்சிருந்தாங்க. இதோட ஆட்டுக்கல் மழை மானியாகவும் பயன்பட்டது. ஆட்டுக்கல் குழியில் முழுமையாக நீர் நிரம்பினால்தான் மழை பெய்ததாக கணக்கில் எடுத்துக்குவாங்களாம். இல்லைன்னா அது வெறும் தூறல் சாரல் என்றாகிடும். ஆட்டுக்கல், கொடகல்லுன்னு பல பெயர்களால அழைக்கப்படும் இந்த மாவு அரைக்கும் இயந்திரம் வீடுகள்ல முற்றத்திலும் வாசல்லையும் தான் இருக்கும். முன்னிரவுல மழை பெய்தால் ஆட்டுக்கல் குழியில் தண்ணீர் நிறைஞ்சிருக்கும். அந்த தண்ணிய விரலால் அளந்து பார்த்து ஓர் உழவு மழையா ஈர் உழவுக்கு ஏற்ற மழையான்னு கணக்கிடுவாங்க. ராஜலிங்கம் சார், பத்து மில்லிமீட்டர் அதாவது ஒரு சென்டிமீட்டர் மழை என்பது வாசத்தண்ணி மழையாம். அரைக்கலப்ப மழை என்பது பனிரெண்டு மில்லிமீட்டர். பொதுவா ஊர்ப்புறங்கள்ல மிக அதிகமா ஐந்து சென்டிமீட்டர் அளவுக்கு மழை பெய்தால் ஓர் உழவு மழை என சொல்லுவார்கள். இன்னும் கொஞ்சம் விளக்கமா சொல்லணும்னா, பூமியில் ஓரடி ஆழத்துக்கு தண்ணி இறங்கி இருந்தால் அது ஓர் உழவு மழை. அது மட்டுமல்ல, வீட்டில் இருக்கும் உரலின் குழி மழை நீரால் நிரம்பி இருந்தால் அது உழவு மழையாகும். அதாவது பெய்து முடித்த மழை உழவு செய்து விதை விதைக்க போதுமானதுன்னு பொருள். இருபது உழவுக்கு மழை பெய்தால் கிணறுகள் நிரம்பும். மழை துளியின் விட்டம் அரை மில்லிமீட்டருக்கு குறைவாயிருந்தால் அது தூறல். அரை மில்லிமீட்டருக்கு மேல் இருந்தால்தான் அது மழை என அழைக்கப்படுமா. சரி, அடுத்து பெய்யக்கூடிய மழையை அளக்க ஆரம்பிச்சிருவோம். மழையை அனுபவிக்க துவங்குவோம். இப்படிக்கு மடல் மாணிக்கம்.
நம்மைச் சுற்றி சூழல் விழிப்புணர்வு தகவல்கள் கேட்டீர்கள்.